எல்லாருக்கும் வணக்கம். இந்த சாட்டை எச்ச மாமா பையன் இருக்கிறான் பார்த்தீங்களா? இந்த நான்கு முனை போட்டின்னு ஒன்று வச்சுக்கிறாங்க. அந்த மேடையில் எல்லாரும் அவங்கவுங்க கருத்தை பேசுகிறாங்க. அதான் இதை இதை பற்றி தான் தெரியுமே. இது ஐம்பது ரூபாய்க்கு நடினா நூறுரூபாய்க்கு நடிக்கும். சும்மானாலும் சிறைக்கு போனார், பொறைக்கு போனார், எல்லா கதெல்லாம் விட்டுன்னு இருப்பான். அது அது ஒன்று. இவங்கள இவரை ஒரு கேள்வி ஒன்று கேட்குறாங்க, அது எப்படி சமாளிக்கிறான் பாருங்க. ஐயோ என்னடா திடீர்னு கேட்டாரே அப்படின்ற மாதிரி எப்படி சமாளிக்கிறான் மட்டும் பார்த்துட்டு வாங்களேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ தொண்ணூறுகள பிற்பகுதியில்
சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்க ஆட்சிக்கு வர்றாங்க, வராம போறாங்க. நாம் தமிழர் எப்ப ஆட்சிக்கு வர போ சொல்லு.
வரும் வரும் வரும். எ- எந்த விதமான நான் நீ குறுக்க குறுக்க மறிக்கிறிய.
அதுக்கு அதுக்கு தானே சம்பளம் கொடுக்குறாங்க. அது அதுக்கு தான் சம்பளம் கொடுக்குறாங்க.
அதான் இல்ல.
பார்த்தீங்களா எப்படி சமாளிக்கிறாங்க? பேண்ட்டில் பூரா வந்த மாதிரி வரும் வரும். என்னது பாத்ரூம் வருமா? அதுதான் வந்துன்னு இருக்குது அவனுங்களுக்கு. அதுதான் சமாளிக்கிறானுங்க. ஐயோ எனக்கா கேட்க போது அதுக்கு பதில் சொல்லணும்ல, அதை விட்டான். அதுக்கெல்லாம் எங்கெங்கேயோ போகிறான். அவங்களுக்கே தெரியுது அது. இந்தா இதை விட கேவலமான ஒரு அவமானம். ஆனால் அந்த நாய் எப்படிதான் இதெல்லாம் எவ்வளோ பேர் அவங்களுக்கு இது பண்ணுறானுங்க, எடுத்து பே இது பண்ணுறாங்க, பேசுகிறானுங்க, கழுவி கழுவி ஊத்துறானுங்க இவனுங்களை. அது இதே எப்படிதான் இந்த மனசாட்சியே இல்லைன்னு தெரில. இவங்கெல்லாம் தொச்சி போட்டு அப்படின்ட்டு வந்து அத்தத்திலே வந்து பேட்டி போடுறான். அதான் சொல்கிறேன் நான், விஜய் வந்து காலைல தூங்கி ஏந்துக்கிறாரோ இல்லையோ, அவர் லைட்டாக அப்படி அசைஞ்சு பார்த்தாலாம் ஆ தளபதி ஏன்டாரு ஏன்டாரு முதல்ல ஒரு வீடியோ போடுற நாய் அது. அந்த மாதிரி கதை இது.